சினிமா ரசிகர்களுக்கு விருந்து வைக்கும் விதமாக இந்த தீபாவளிக்கு மூன்று படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ரசிகர்கள் எல்லாருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு படத்தையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதற்கு வந்து நம்ம சிம்பு அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த தீபாவளிக்கு டீசல், டியூட் அண்ட் பைசன் இந்த மூன்று படங்கள் வந்து வெளிவந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த தீபாவளி நம்ம இளைஞர்களுக்கானது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. நம்பிக்கையாலும் கடின உழைப்பாலும் உருவாக்கப்பட்டுள்ளன. ஒருவரை ஒருவர் ஒப்பிடாமல் அனைவரையும் தமிழ் சினிமாவின் அங்கமாக நினைத்து கொண்டாடுவோம். ஏற்கனவே தடம் பதித்தவர்கள், தற்போது வருபவர்கள், வர விருப்பம் கொண்டவர்கள் அனைவரையும் ஆதரிப்போம். அனைவரின் படங்களையும் திரையரங்குகளில் கண்டு ரசிப்போம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சிலம்பரசன் அவர்கள் அவருடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே சீரியஸ்லி எல்லாரும் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கண்டென்ட் சூப்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக படம் ஹிட்டுப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இப்போ எல்லாருமே வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு படத்துக்கு இன்னொரு படம் வந்து மோதல், ஒப்பிடுதல் அதெல்லாம் வந்து இல்லாமல் நம்ம சிம்பு சொன்ன மாதிரி ரசிகர்களாக வந்து ரசித்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.